பள்ளப்பட்டி செவனாண்டி பரம்பரையா விவசாயி. அஞ்சு குழி விவசாயம், அன்னாடம் கருமாயம். காக்கா பறக்காத கருங்காடு வங்கிணறு, தாய்ப்பாலு வடிவது போல் தண்ணியும் கொஞ்சூண்டு. பொசுக்குன்னு மழை பெஞ்சு பூமி நனைஞ்சதுல கடன்பட்டு உடன்பட்டு கத்தரி நட்டாரு. 1000 குழந்தைக அழுங்காம அசராம ஈர மண்ணை முட்டி எந்திரிச்சு வந்தது போல் கத்தரி தழைச்சதென்ன, கண்ணு குழுந்ததென்ன, பாத்தி அடங்காம பச்சை கட்டி நின்னதென்ன. பள்ளப்பட்டி செவனாண்டி பசிமாறி போனாரு. தீந்ததுரா பஞ்சமுன்னு சீட்டி கூட அடிச்சாரு. காப்பவுன்னு அடகு வச்சு களை எடுத்து முடிச்சாரு. மாடு கண்ணை வித்து மருந்தடிச்சு வச்சாரு. சரசரமா பூ பூத்து சடசடையா பிஞ்சிறங்கி இளஞ்செடிக நிக்கையில எட்டூரு விட்டெறியும். உள்வாக்கியா செதுக்கி ஊற ஊற தண்ணி கட்டி வரப்பு மேல உட்காந்தா வகை வகையா கனவு வரும். இழுத்து பறிச்சாலும் 200 கோணி வரும். நாசமா போனாலும் 4000 தேரும். செட்டியார் கடனை சீனு எரிஞ்சிரணும். கருவாச்சு அண்டாவை கட்டாயம் திருப்பிரணும். 3 மாத்தைக்கு முக்கி முக்கி தின்னாலும் தீராத வடிக்கு சீனி சேவு வாங்கிரணும். பானை சட்டி வாங்குவியோ, யானைக்குட்டி வாங்குவியோ, பேரம்பேத்தி சந்ததிக்கு பேங்குல போய் போடுவியோ. பொண்டாட்டிக்காரி பொல பொலன்னு அழுகு முன்ன இந்தாடி உள்ளன்னு 200 எரிஞ்சிரணும். வியாபாரி சந்தையில இக்கண்ணா வைக்க முன்ன பழைய கடன் பாக்கி பசக்குன்னு தீத்துறணும். வித்த மாட்டை நினைச்சு விக்கி விக்கி அழுகாம தொத்த மாடு ஒன்னாச்சும் ஒத்த மாடு வாங்கிரணும். இல்லாம தீத்து வச்ச எங்காத்தா கோயிலுக்கு வெள்ளாம விளைஞ்சதுக்கு வேலடிச்சு நட்டுறணும். செவனாண்டி கெனாக்கண்டு செம்மாந்து நிக்கையில முத்தான கத்தரிக்கா முதக்காப்பு காக்கையில வெள்ளாமைக்குள்ள விழுந்ததையா வேர்ப்புழுகு. சுருக்குன்னு வந்த செடி சொடுஞ்சு நிக்குதையா. பார்த்த கண்ணு மூடு முன்ன பண்டுதம் பாக்கு முன்ன 5-6 நாளையில அடிமாண்டு போனதையா. புழுகு விழுந்த புலிக்காட்டில் உட்கார்ந்து இழவு விழுந்தது போல் எல்லாரும் அழுதாக. வேரோட செடி பிடுங்கி பிஞ்சோட காய் பிடுங்கி தலச்சுமையா கொண்டாந்து சந்தையில சேர்த்தாக. கோணிக்கு 30ன்னு குத்து மதிப்பா போட்டு கடனுக்கு 300 கழிச்சாரு வியாபாரி. கருச காடு வெட்டி கத்தரிக்காய் நட்டதுல சாக்கு மட்டும் மிச்சமுன்னு தவிச்சு போய் நின்னாக. சந்தையில விலை பேசி சாக்கு பைய வித்தாக. மிச்சர் தின்னு டீ குடிச்சு வீடு வந்து சேர்ந்தாக. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் இந்தியா விவசாய நாடு.